Om Sai Ram. என் அன்பு குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் சில நிகழ்வுகளால் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றாய் என்பதை நான் அறிவேன். தேவையில்லாமல் உன்னை நீயே வருத்திக் கொள்ளாதே. உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டுதான் இருக்கின்றேன். இன்னும் சில நாட்கள் அனைத்தும் மாறத்தான் போகின்றது. உன் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. எல்லாம் தவறாக நடக்கின்றதே, என்ன செய்வது என்று நினைக்காதே. நான் இருக்கின்றேன். நிதானமாக யோசித்து செயல்படு. அவசரப்படாமல் பொறுமையாக இரு. உன்னை விட்டு யார் விலகி சென்றாலும் அதை நினைத்து கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, அவர்கள் முன் நீ வளர்ச்சியடைந்து உன் வாழ்க்கையில் வெற்றி பெறப் போகின்றாய். சிலர் உனக்கு பின்னால் உன்னை கேலியாக பேசுவதை கேட்டு வருந்துகின்றாய். என் பிள்ளையே, ஒன்றை நன்றாக புரிந்து கொள். அவர்கள் விமர்சனம் செய்ய காரணம் தெரியாமல் அவர்கள் உன் தரத்திற்கு வர முடியாத போதும், உன்னை துன்புறுத்த முடியாத போதும் அவர்கள் இப்படி உன்னை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் உன் வாழ்க்கையில் நடக்கும் பல அற்புதங்களை அவர்கள் பார்க்கத்தான் போகிறார்கள். என் வார்த்தை மீது நம்பிக்கை வை. உன்னை முதுகில் குத்துபவர்களைக் கண்டு நீ எந்த காரணத்திற்காகவும் வேதனை கொள்ளாதே. உனக்கு வரும் அனைத்து துன்பத்தையும் நான் ஏற்பேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் உனக்கு நடந்திடாது. அதனால் எதற்கும் நீ கலங்காதே. உனக்கு எந்த குறைகளும் ஏற்படாமல் நான் பாதுகாப்பேன். என் குழந்தையே, உனது நேர்மையே உன்னை வழிநடத்தி செல்லப் போகின்றது. உனக்கான அனைத்தும் விரைவில் உனக்கு கிடைக்கும். என் குழந்தையே, நீ அப்பா என்று என்னை நினைக்கும் போது உனக்குள் ஒரு சிலிர்த்த உணர்வை ஏற்படுத்துவேன். அதுதான் நீ என்மேல் வைத்து கொண்டிருக்கும் உண்மையான அன்பின் வெளிப்பாடு. என் பிள்ளையே, நீ நலமுடன் வாழ்வாய். உன்னை என் உயிராக நான் காப்பேன். Om Sai Ram.